ஆசியாவிலேயே அதிக சிற்பங்களை கொண்ட கோவில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யமதர்மருக்கே விமோச்சனம் கிடைச்ச இடம். அது மட்டும் இல்லாமல் எங்கும் காண கிடைக்காத அரிய வகை சிற்பங்களை இந்த கோயிலில் நம்மளால் பார்க்க முடியும். இரண்டாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட சிற்பிகளின் கனவு அப்படின்னு வல்லுநர்களால் அழைக்கப்படுது. அதே மாதிரி இசை தூண்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் இசை படிக்கட்டுகள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படியேப்பட்ட ஒரு காணொலியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்து வந்த இரண்டாம் ராஜராஜன் வந்து பார்த்திங்கன்னா அங்கிருந்து தன்னோட தலைநகரத்தை தாராசுரத்துக்கு மாற்றுகிறாரு. அங்கே கட்டப்பட்ட கோவில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஐராவதேஸ்வரர் கோவில். இப்போ நம்ம நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலுடைய மகாதுவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதன்மையான நுழைவாயில். தற்போது வந்து பார்த்திங்கன்னா அது சிதிலமடைஞ்சிருக்கிறதுனால அந்த வழியை வந்து தற்போது பயன்பாட்டில் வந்து இல்லை. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு வழியில் தான் உள்ளுக்கு வரணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இசை தூண்கள் நம்ம நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருப்போம். இசை படிக்கட்டுகள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து இசை படிக்கட்டுகளையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜேஸ்வரமுடையார் அப்படிங்கிற பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ தற்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐராவதேஸ்வரர் அப்படிங்கிற பெயரை கொண்டு நம்ம இப்போ அழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். நான் முன்பு சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இசை தூண்கள் அப்படிங்கிறது நம்மளால் நிறைய கோவில்களில் பார்க்க முடியும். ஆனால் இசை படிக்கட்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோவிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இசை படிக்கட்டுகளை நம்மளால் பார்க்க முடியும். அதாவது நந்தியாருக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய பலிபீடத்திற்கு ஏறி போகக்கூடிய படிக்கட்டுகள் தான் இசை ஒலி எழுப்பக்கூடிய படிக்கட்டுகளாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த படிக்கட்டுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இசை ஒலி எழுப்பக்கூடிய இசை படிக்கட்டுகள். வெவ்வேறு கணங்கள்லேருந்து இந்த படிக்கட்டுகளை நம்ம தட்டி பார்க்கும்போது சரிகம பதனி அப்படிங்கிற சுரங்களை இந்த படிக்கட்டுகள் கொடுக்குது. இந்த படிக்கட்டுகளை யாரும் சேதப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு சுற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா கூண்டுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலுடைய முன்பகுதியில் இருக்கக்கூடிய நந்தியாரை வணங்கி முடிச்சுட்டு இந்த கோவிலுடைய உள்பகுதிக்கு நம்ம இப்போ போக போகிறோம். ஆசியாவிலேயே அதிகமான சிற்பங்களை கொண்ட இந்த கோவிலில் சுமார் 40,000க்கும் மேற்பட்ட சிற்பங்களை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நம்ம அந்த சிற்பங்களை தான் பார்க்க போகிறோம்.
இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களை பார்த்துக்கிட்டு இந்த கோவிலினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலை கட்டினது அப்படின்னு வந்து பார்க்கும்போது பிற்கால சோழர்களில் இருக்கக்கூடிய சோழ மன்னர்களில் ஒருவரான இரண்டாம் ராஜராஜ மன்னனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. 12ஆம் நூற்றாண்டை சார்ந்த இந்த கோவில் சுமார் 900 ஆண்டுகள் பழமையானது. தஞ்சாவூர் அரண்மனை தேவதானத்திற்கு உட்பட்ட சுமார் 88 கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்றுன்னு சொல்லப்படுது. இந்த ஐராவதேஸ்வரர் கோயில் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம், தஞ்சை பெரிய கோவில் ஆகிய 3 கோயில்களுமே வந்து பார்த்திங்கன்னா சோழர் காலத்தினுடைய அழியாத பொக்கிஷங்கள்னு சொல்ல முடியும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ராஜகம்பீர திருமண்டபம். அதாவது ராஜகம்பீர திருமண்டபம் என்று அழைக்கக்கூடிய மகா மண்டபம் தான் வந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மகா மண்டபத்தில் யானைகளும் குதிரைகளும் தேர் போன்ற வடிவில் இந்த மண்டபத்தை இழுத்து செல்லக்கூடிய மாதிரி சிற்பக்கலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த மண்டபத்திற்கு ஏறி செல்லக்கூடிய வழியில் ஒரு பகுதியில் குதிரைகளும் மறுபகுதியில் யானைகளும் சக்கரங்களுடன் கூடிய இந்த தேர் போன்ற அமைப்பு கொண்ட மண்டபத்தை இழுத்து செல்லக்கூடிய வகையில் இந்த சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்படி அமைக்கப்பட்ட இந்த சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்திய கலையினுடைய அடையாளமாக பார்க்கப்படுது. இதில் இருக்கக்கூடிய சக்கரம் உள்பட பல சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்நியரோட படையெடுப்பில் சிதைக்கப்பட்டு தொல்லியல் துறையால் வந்து பிற்காலத்தில் திரும்பவும் சேர்க்கப்பட்டிருக்கு. குதிரைகள் மற்றும் யானைகளால் பூட்டப்பட்ட ரதத்தின் அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா நுணுக்கமான பல சிற்பங்களுடன் கூடிய தூண்களை நிறைஞ்சிருக்கு. இக்கோவிலினுடைய மகா மண்டபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜகம்பீர திருமண்டபத்தில் இருக்கக்கூடிய தூண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு புராண கதைகளையும் சொல்லக்கூடிய பல சிற்பங்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே போல் இக்கோவிலினுடைய கூரை பகுதி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரூஃப்லேயும் வந்து நிறைய சிற்பங்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த தேர் போன்ற அமைப்பை கொண்ட இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய பல சிற்பங்கள் ரொம்பவே நமக்கு பிரமிப்பை ஏற்படுத்துது. அந்த அளவுக்கு மிகவும் நுணுக்கமான சிற்பங்களை இந்த மண்டபத்தில் நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் கருவறையில் இருக்கக்கூடிய லிங்கத்தின் இருபுறமும் வந்து பார்த்திங்கன்னா துவார பாலகர்களை பார்க்க முடியும். இது பிற சிவன் கோயில்களில் இதை காணப்படாத ஒரு விஷயமா இருக்குது.
இந்த யானைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தத்துரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கதை பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின், அந்த தோள்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யானை மேலே தடவுறோம் அப்படின்னா அந்த என்ன ஒரு இது ஃபீல் வருமோ அதே ஃபீலை வந்து ஏற்படுத்துது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குதிரைகளில் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய டிசைன்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா குதிரைக்கு இந்த லாடம்லாம் கட்டியிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் தொட்டாலே அதை ஃபீல் பண்ண முடியும், உணர முடியும். கண்ணை மூடிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் இருக்கக்கூடிய மணிகளை தொட்டாலோ அதனுடைய ஆடைகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த குதிரையை வந்து அலங்காரப்படுத்தக்கூடிய ஆடைகளை நம்ம வந்து தொட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன ஒரு ஃபீல், என்ன ஒரு நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்குமோ அதே அனுபவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சிற்பங்களை நம்மளால் தொட்டு பார்க்கும்போது அந்த அனுபவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிடைக்கிது. இதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ், அதாவது வந்து வடிவமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்துது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யானைகளுடைய உடம்புகள்லேயும் தலைகளையும் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது நமக்கு ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்துது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சக்கரம். இந்த சக்கரம் வந்து வெவ்வேறு கற்களில் பண்ணியிருந்தாலும் அதை ஒன்று சேர்க்கும்போது ஒரே மாதிரியான அமைப்பை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா அச்சாணி கூட நம்மளால் பார்க்க முடியும். அந்த ஃபினிஷிங் டச் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. அந்தளவுக்கு நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் பார்க்க முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் காணப்படக்கூடிய பல சிற்பங்கள் வந்து பல புராண கதைகளை வந்து நமக்கு எடுத்து உணர்த்தக்கூடிய சிற்பங்களை வந்து இங்கே பார்க்க முடியும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களும் மிக நுணுக்கமாகவும் நமக்கு பிரமிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் ரொம்பவே அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 1987 தஞ்சை பெரிய கோவில் வந்து யுனெஸ்கோ அமைப்பால் வந்து உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டு 2004 வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண்டில் கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் ஐராவதேஸ்வரர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் காணப்படக்கூடிய தூண்களில் மிகவும் நுணுக்கமான பல சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பங்கள் எல்லாமே மிக சிறிய அளவிலான சிற்பங்கள்லேருந்து மிக பெரிய அளவிலான சிற்பங்கள் வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய தூண்களில் பார்க்க முடியுது.
இந்த கோவிலில் காணப்படக்கூடிய தூண்களிலும் இந்த கோவிலுடைய மேற்கூரை பகுதிகளிலும் மிகவும் நுணுக்கமான பல புராண கதைகளை சொல்லக்கூடிய சிற்பங்களை நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் நம்மளுடைய சுண்டு விரலை விட பாதி அளவு இருக்கக்கூடிய சிற்பங்கள்ல இருந்து பெரிய வகை சிற்பங்கள் வரைக்கும் இந்த கோவிலில் நம்மளால் பார்த்து ரசிக்க முடியும். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தூண்களிலும் அதே மாதிரி மேற்கூரை பகுதிகள், இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மிக நுணுக்கமான சிறிய அளவிலான சிற்பங்கள்லேருந்து பெரிய அளவிலான சிற்பங்கள் வரைக்கும் சுமார் 40,000த்திற்கும் மேற்பட்ட சிற்பங்களை இந்த கோவிலில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நம்ம சிவபெருமானை வழிபட்டு முடிச்சுட்டு இந்த கோவிலினுடைய வெளிப்பிரகாரத்துக்கு வந்தாச்சு. இந்த கோவிலினுடைய கருவறை விமானம் வந்து பார்த்திங்கன்னா 5 நிலை மடங்குகளோட சுமார் 80 அடி உயரம் கொண்டு காணப்படுது. சுமார் 80 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலினுடைய கோபுர பகுதிகளிலும் அதே மாதிரி இந்த கோவிலினுடைய சுவற்று பகுதிகளிலும் பல கலைநயமிக்க மிக அருமையான பல சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலினுடைய ஒரு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மண்டபம் பகுதியில் தமிழ் கல்வெட்டுக்கள் பொறிக்கப்பட்ட பல தூண்கள் வந்து பார்வைக்காக வச்சுருக்கிறாங்க. இப்போ அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்ட தூண்கள். இதை எல்லாமே பாதுகாப்பாக ஒரு மண்டபத்தில் காட்சிப்படுத்தி தொல்லியல் துறையால் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை சுற்றிலும் ஏராளமான தமிழ் கல்வெட்டுகளை நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி தூண்களில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிற்பங்களும் சுவர்களில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வடிவங்களும் நாட்டினுடைய முத்திரைகளை காட்டி நிற்கும் சிற்பங்களும் தேர் போன்ற வடிவமைப்பை கொண்ட மண்டகம் என பல அரிய சிற்பங்களை கொண்ட படைப்புகளை கொண்ட இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா வல்லுநர்களால் சிற்பிகளின் கனவு என கருதப்படுது. இரண்டாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகிய கலைக்கூடம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு அருமையான சிற்பங்களை கொண்ட கோவிலாக இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலுடைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியலிங்கம் 11 அபூர்வ லிங்கங்களில், அதாவது விலை மதிக்க முடியாத சாலிகிராம லிங்கம் பிரகாரத்தில் காணப்படுது. அதே போல் பிற கோயில்களில் இல்லாத சிறப்பு இந்த கோவிலுக்கு உண்டு. அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது கையில் வீணை இல்லாத சரஸ்வதி, பாம்புகளின் அரசனான நாகராஜன், அன்னபூரணி என சாதாரணமாக கோயில்களில் காணப்படாத சிற்பங்களில் இந்த கோவிலில் நம்மளால் பார்க்க முடியும்.
இந்த கோவிலினுடைய வெளி சுவற்றில் வந்து பார்த்திங்கன்னா 3 முகங்கள் 8 கைகளோட அர்த்தநாதீஸ்வரர், மேல்கரங்களில் சிவனுக்குரிய மானும் கோடாலியும், அதே போல் கீழ்கரங்களில் அழகான புல்லாங்குழல் ஏந்திய சிவனும், காலை மடக்கி ஓய்வாக உட்கார்ந்திருக்கும் சிவனென பல சிற்பங்கள் இந்த கோவிலில் காணப்படுது. குழல் ஊதும் சிவன் இங்கு மட்டுமே காணப்படும் அரிய சிற்பம் என்று சரித்திர ஆய்வாளரான குடவாயில் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டறிஞ்சிருக்கிறாரு. இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நுணுக்கமான பல சிற்பங்களை நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அவ்வளவு சிற்பங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுரங்களில் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த வீடியோவில் காட்டப்படாத பல காணொளிகளையும் அது மட்டும் இல்லாமல் பல தகவல்களையும், அதே போல் இந்த கோவிலில் காணப்படக்கூடிய ஒரே சிற்பத்தில் 2 விலங்குகளோட உருவம் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிற்பமும், அதே மாதிரி பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அம்மன் சன்னதி, அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் காணப்படக்கூடிய மிக சுவாரஸ்யமான பல சிற்பங்களையும், அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு என்ன அப்படிங்கிற தகவல்களையும் பார்ட் 2 வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.